இருக்கக்கூடிய ஒருத்தர் தூர ஈக்கிறாரு, அவர் கஷ்டத்துல ஈக்கிறாரு, அவர் நோயாளியா இருக்கிறாரு, அந்த நோய் விசாரிக்க போறாரு, அல்லது அவருடைய ஒரு சதக்காவை கொடுக்கறதுக்காக வேண்டி போறாரு. இப்படி போகக்கூடிய பயணங்கள் இது நல்லோர் பயணங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பயணங்கள் மனிதன் மேற்கொள்கின்ற பொழுது அவனுக்கு அந்த பயணத்துக்குரிய நன்மையும் அல்லாஹு தஆலா கொடுக்கிறான். அவன் போகக்கூடிய பயணம் நல்ல பயணமாக இருந்தால், அல்லாஹ் விரும்பக்கூடிய பயணமாக இருந்தால் அந்த பயணத்துக்கு அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அதற்கு அஜிரையும் அல்லாஹு தாலா கூலியையும் அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டிருக்கிறான். அதே மாதிரி இஸ்லாம் அனுமதிச்ச பயணம் தான் ஒரு மனிதன் வியாபாரத்துக்காக வேண்டி போறாரு, ஒரு மனிதன் தொழிலுக்காக வேண்டி வியாபாரத்துக்காக வேண்டி அவர் நீண்ட ஒரு பயணம் போறாரு, அல்லது வெளிநாட்டுக்கு போறாரு, இது ஒரு பயணம். ஆனால் இந்த பயணத்தை இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஏன்? அவர் தொழில் செய்யணும். எனவே அந்த தொழிலுக்காக வேண்டி வியாபாரத்துக்காக வேண்டி போகக்கூடிய அந்த பயணத்தை இஸ்லாம் அனுமதிக்கிறது. அதே மாதிரி சுற்றுலாக்கள் போகக்கூடிய பயணம், இன்னைக்கு நிறைய லீவுடைய காலத்துல குடும்பமாக ஊராக நண்பர்களாக சேர்ந்து போகக்கூடிய இந்த சுற்றுலாக்களுடைய பயணம், இதையும் இஸ்லாம் காட்டி தந்த பிரகாரம் இஸ்லாமிய ஒழுங்குல ஒரு மனிதன் பிரயாணம் செய்கிறார் என்றால் இந்த பயணத்தையும் இஸ்லாம் என்ன செய்யுது, இது நல்ல பயணம், இது இஸ்லாம் அனுமதிக்குது. இஸ்லாம் எந்த பயணத்தை தடை செய்தென்றா ஒருத்தர் காரணமே இல்லை, நோக்கமே இல்லை, சும்மா ஒரு பயணம் செய்யறாரு, இந்த பயணத்தை தான் இஸ்லாம் என்ன செய்து இதை தடை செய்கின்றது. இப்படி பயணம் போறதை இஸ்லாம் விரும்புவதில்லை. இதற்கு மாற்றமாக ஒரு மனிதன் பாவத்துக்காக வேண்டி பயணம் போறாரு, களவெடுக்கிற நோக்கத்துல போறாரு, விபச்சாரம் செய்யற நோக்கத்துல போறாரு, இந்த பயணத்தை இஸ்லாம் முழுமையாக தடுக்குது. இந்த பயணம் போக இஸ்லாத்துல அனுமதியே இல்லை. இப்படியான பயணங்கள் போற நேரத்துல இஸ்லாம் என்னென்ன அனுமதிகள் ருஹ்சத்துகளை இஸ்லாம் எங்களுக்கு தந்திக்கும், அதை எங்களுக்கு பாவிக்கவும் மேலா என்பதைத்தான் இஸ்லாம் அழகான முறையில இந்த பயணத்தை பத்தி எங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டே. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸஃபரு கித்அத்தும் மினல் அதாப், பயணம் என்பது பிரயாணம் என்பது இது ஒரு லேசிப்பட்ட ஒன்றல்ல, இது கித்அத்து மினல் அதாப், அதாபுடைய ஒரு துண்டன்னாங்க, வேதனையில் நின்றும் ஒரு துண்டன்னாங்க. பிரயாணங்கள் மேற்கொள்றது இது ஒரு சாதாரண ஒன்றல்ல. ஒரு மனிதன் பிரயாணம் செய்யற நேரம் அவனுடைய உடம்புல களைப்புகள் ஏற்படுகின்றது, அவனுடைய உடம்புல களைப்புகள் ஏற்படுகின்றது. எனவே இந்த பிரயாணம் என்பது இது ஒரு அதாபுடைய ஒரு துண்டனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதன் நீண்ட பிரயாணம் போற நேரம் அவனுடைய தூக்கம் சரியில்லாம இருக்கும். அவனுக்கு உடம்புக்கு தேவையான அளவு தூக்க அவன் தூங்காம இருப்பான். எனவே உடம்பு களைப்பாகும். அவன் நேரத்துக்கு சாப்பாடு இல்லாமல் இருப்போம். எனவே அவனுடைய உடம்பு இன்னும் டயர்ட் ஆகும். எனவே இஸ்லாம் என்ன சொல்லுதுண்டா, உங்களுக்கு தேவை இருந்தா நீங்க பயணங்கள் மேற்கொள்ளுங்க, பயணங்கள் போங்க. உங்களுக்கு தேவை இல்லையா நீங்க பயணங்கள் போக வேண்டாம் என்று தான் இஸ்லாம் எங்களுக்கு வற்புறுத்தி கொண்டே. அதே மாதிரி அந்த பயணத்துடைய வழிகாட்டல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை எப்படி இருந்துச்சுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பயணம் போறதுக்கு முடிவெடுத்துட்டாங்கண்டா, ஒரு பயணம் போக விரும்பினாங்கண்டா, முதல்ல என்ன செய்வாங்கண்டா 2 ரக்காத் சுன்னத் தொழுது கொள்வாங்க. நாங்க ஹஜ்ஜுக்காக வேண்டி போறோம், உம்ராவுக்காக வேண்டி போறோம், வியாபாரத்துக்காக வேண்டி போறோம், ஒரு நீண்ட ஒரு பிரயாணம் போறோம். நாங்க 2 ரக்காத் சுன்னத் தொழுது கொள்வது இது சுன்னத்தான ஒரு இபாதத்தாக இருந்து கொண்டே. பிரயாணத்துக்கு முன்னதாக 2 ரக்காத் தொழுதுட்டு நாங்க அல்லாஹ்ட்ட எங்கட பிரயாணத்தை பொறுப்பு கொடுக்கணும். பிரயாணம் என்பது எங்கட கெட்டித்தனத்துல போறோம் இல்லை. போற நேரம் பல முசீபத்துகள், பல பிரச்சனைகள் வருவதற்கு நிச்சயமாக இடம் இருக்கு. எனவே நாங்க பயணங்கள் போறதுக்கு முன்னால 2 ரக்காத் நாங்க தொழுது கொள்ளணும். நாங்க 2 ரக்காத் தொழுது நாங்க எங்கட பயணத்தை, எங்கட பிரயாணத்தை நாங்க அல்லாஹ்ட்ட நாங்க பொறுப்பு கொடுக்கணும். அதே மாதிரி அந்த பயணங்களை நாங்க மேற்கொள்ற நேரம் நாங்க கட்டாயமாக துஆக்களை நாங்க ஓதணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் ஒன்று போறதுக்கு முன்னால துஆ ஓதுவாங்க. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்லா அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா வ அத்வி அன்னா புஅதா அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபி ஸஃபர் வல் கலீஃபத்து ஃபில் அஹ்ல் அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் வஅஃபாஇ ஸஃபர் வ கஆபத்தில் மன்தர் வ சூஇல் முன்கலப் ஃபில் மாலி வல் அஹ்லி வல் வலத் பஅதல் ஹவுர் வ தஅவத்தில் மظ்லூம் என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுவாங்க. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதக்கூடிய துஆ. எனவே இந்த துஆக்களை நாங்க பாடமாக்கணும். இது கொஞ்சம் பெரிசாக இருந்தாலும் எங்களோட வாழ்க்கையில தேவையான ஒன்று. நாங்க அதிகமான பயணங்கள் நாங்க மேற்கொள்றோம். எனவே பல ஆபத்துகள் இருக்கு. அந்த சகல ஆபத்துகள் இருந்தும் எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கணுமாக இருந்தா நாங்க போகக்கூடிய பயணம் அழகான முறையில பெய்த்து நாங்க வீட்டுக்கு வரணுமாக இருந்தா நாங்க செய்ய வேண்டிய முதலாவது வேலை போறதுக்கு முன்னால 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்ட்ட நாங்க பொறுப்பு சாட்டுறது, போக முன்னால நாங்க துஆ ஓதிக்கொள்றது. அதே மாதிரி நாங்க பொதுவாக வாகனங்கள்ல போற நேரம், நாங்க பொதுவான வாகனத்துல போற நேரம் வலது பக்கம் உட்கார்ந்து போறது இது ஒரு சுன்னத்தான ஒரு காரியமாக இருந்து கொண்டே. அதே மாதிரி நாங்க பயணம் வாகனத்துல பயணம் போற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு காட்டி தந்த ஒரு துஆ தான் சுப்ஹானல்லதி சக்கர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இந்த துஆ கூட சிலவங்களுக்கு பாடம் இல்லை. நாங்க பைக்ல போறோம், ஆட்டோல போறோம், வாகனத்துல போறோம், நாங்க இந்த துஆ ஓதிக்கொண்டு போகணும், பாடமாக்கணும். நிறைய பேருக்கு பாடம் இல்லை. இந்த துஆக்களை நாங்க பாடமாக்கி அந்தந்த நேரத்துல ஓதலாட்டி எப்ப நாங்க பாடமாக்குறது? எனவே இந்த துஆக்களை நாங்க கட்டாயம் பாடமாக்கணும். நாங்க ஒவ்வொரு நாளும் பயணங்கள் மேற்கொள்றோம். அந்த பயணங்கள் இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். எனவே நாங்க என்ன செய்யணும்? நாங்க எங்களோட பயணங்களை ஆரம்பிச்சு நாங்க போற நேரம், எங்களோட வாகனங்களை நாங்க ஓட்டி போற நேரம் முதலாவது ஞாபகத்தோட சுப்ஹானல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற துஆவை ஓதி இந்த துஆவின் மூலமா எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கக்கூடியவங்களால நாங்க மாறணும். அதே மாதிரி தான் இஸ்லாம் எந்த அளவுக்கு காட்டித்தாரண்டா, நாங்க ஒரு பயணம் போற முன்னால, பயணம் போற நேரம் நாங்க சொல்லிட்டு போகணும்.
இது நிறைய பேர்ட்ட பழக்கத்துல ஈக்கி என்றாலும் கொஞ்சம் பேர்ட்ட பழக்கத்துல இல்லை. நாங்க எங்க ஒரு பயணம் போக போறோம், நீண்ட பயணம் உண்டு. எங்களோட வீட்டுல எங்களோட மனைவி அல்லது எங்களோட உம்மா வாப்பா அல்லது எங்களோட புள்ளைகள் யார்கிட்டயாவது நாங்க சொல்லிட்டு போறோம், நான் இந்த இடத்துக்கு நான் போறேன், இன்றைக்கு நான் கண்டிக்கு போறேன், இன்றைக்கு நான் கொழும்புக்கு போயிட்டு வரேன் என்று நாங்க போற பயணத்தை இடத்தை நாங்க வீட்டுல சொல்லிட்டு போறோம். இதுவும் இஸ்லாம் காட்டித்தார ஒரு மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டே. அதே மாதிரி இஸ்லாம் என்ன சொல்லித்தாரண்டா, நாங்க பயணம் போயிட்டு வாரோம்னு நாங்க செல்ற நேரம் யார் எங்களை வழி அனுப்பி வைக்கிறோம் அவங்களும் நல்ல முறையில் எங்களுக்கு வழி அனுப்பணும் என்பதையும் இஸ்லாம் காட்டி தருகின்றது. அஸ்தௌதியுல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாத்திம அமாலிக் என்ற அழகிய துஆவை இஸ்லாம் காட்டித்தார். போறவரும் துஆவோட போகணும், நான் போறவரும் நான் எங்க போறேன்னு சொல்லி நாங்க வீட்டுல மனைவி பிள்ளைகள்ட்ட சொல்லிட்டு போகணும். வீட்டாள்கமும் அவர் அழகான முறையில வழி அனுப்பி வைக்கணும். ஃபி அமான் இல்லா. இன்னைக்கு நிறைய பேர்ட்ட பழக்கம் குட் பை பாய் அன்று நாங்க பழகிக்கு இந்த வசனங்களை நாங்க மாத்தி, இந்த வார்த்தைகளை நாங்க மாத்தி ஃபி அமான் இல்லா, அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல நீங்க போயிட்டு வாங்க என்று நல்ல வார்த்தை அஸ்தௌதியுல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாத்திம அமாலி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழி அனுப்பக்கூடியவங்களுக்கு சொல்லி கொடுத்த துஆக்கள். இந்த துஆக்களை பாடமாக்கி நாங்க ஓதணும். எங்களோட புள்ள பாப்பா நான் ஸ்கூல் போயிட்டு வரேன்னு சொல்றேன், நாங்க அழகான முறையில ஃபி அமான் இல்லா, அல்லாஹ்வோட காவல், அல்லாஹ்வோட பாதுகாப்புல போயிட்டு வாங்கன்னு துஆவோட எங்களோட புள்ளைய நாங்க வழி அனுப்பி வைக்கணும். இது நாங்க அந்நிய மக்களை போல குட் பை என்று சொல்லி நாங்க வேற வார்த்தைகள் மூலமாக நாங்க வழி அனுப்பி வைக்கிற நேரம் அல்லாஹ் பாதுகாக்கணும். ரோட்ல போற நேரம் என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது. எனவே நாங்க எங்களோட பிள்ளைகளாகிக்கட்டும், எங்களோட மனைவி மக்களாகிக்கட்டும், யாராக இருந்தாலும் நான் போயிட்டு வாரேன் என்ற ஒரு வார்த்தை செல்ற நேரம் அவங்கள அழகான முறையில நல்ல துஆக்களை சொல்லி வழி அனுப்புறதையும் இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தந்து கொண்டே. எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே மாதிரி இஸ்லாம் சொல்லித்தார் ஒன்றுதான், ஜும்மாவுடைய நாள் பிரயாணம் செய்யறத இஸ்லாம் விரும்புவதில்லை. காரணம் என்ன? எந்த தொழுகையும் ஜும்மாவுடைய தொழுகை கட்டாயமானது. அதனால அந்த ஜும்மாவுடைய தினம் பிரயாணம் செய்வதை இஸ்லாம் விரும்புவதில்லை. இஸ்லாம் எந்த அளவுக்கு செல்லுதுன்னா, வெள்ளிக்கிழமை நாள் நீண்ட ஒரு பயணம் நீங்க போக வேண்டுமாக இருந்தா நீங்க ஃபஜ்ருக்கு முன்னாலே நீங்க வீட்டுல இருந்து உங்களோட பயணத்தை ஆரம்பிங்க. ஏன் காரணம், அப்ப உங்களுக்கு ஜும்மாக்கு முன்னால போக வேண்டிய இடத்தை போயிட்டு சேரலாம். அப்படித்தான் நீங்க ஜும்மாவுக்கு பின்னால போறதா இருந்தா உங்களுக்கு நல்லா தெரியணும், இடையில ஒரு இடத்துல உங்களுக்கு ஜும்மாவுடைய தொழுகை மிஸ் ஆகாம தொழுது கொள்ளலாம் என்ற உறுதியும் தைரியமும் இருந்தா தான் நீங்க ஜும்மாவுக்கு பின்னால, அது ஜும்மா ஃபஜ்ருக்கு பின்னால உங்களோட பயணத்தை நீங்க ஆரம்பிக்கணும். ஆனா எங்கட நாட்டுல மாஷா அல்லாஹ் ஒருத்தர் கொழும்புல இருந்து கண்டிக்கு போறனாலும் நிறைய ஜும்மா பள்ளிகள் இன்றைக்கு தாராளமா ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. எனவே அந்த சிக்கல் வராதில்லை. ஆனால் ஒரு மனிதன் ஜும்மாவுடைய நாளாக இருந்தாலும் சரி, ஏனைய நாட்கள்லையாக இருந்தாலும் சரி, அவன் பயணம் போற நேரம் அவனுடைய தொழுகையை விட எந்த சந்தர்ப்பமும் எந்த சூழ்நிலையும் அவனுக்கு இல்லை. எந்த சந்தர்ப்பத்திலையும் என்ன செய்யலாம், தொழுகையை உட இயலா என்பதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்திக் கொண்டே.
எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த பயணத்துல எப்படி நாங்க எங்களோட தொழுகைகளை நாங்க அமைச்சு கொள்றது? ஒரு மனிதர் நீண்ட பிரயாணம் ஒரு போறாரு, பெரிய ஒரு பயணம், தூரமான ஒரு பயணம் போறாரு. இப்ப அவர் அவருடைய தொழுகையை நாங்க எப்படி அமைச்சு கொள்ளணும்? எனவே எந்த அளவு தூரம் போகணும் என்பதையும் இஸ்லாம் காட்டி தந்தி. ஆனால் அது சரியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தனை கிலோமீட்டர் தான் நீங்க போகணும் என்று நபி அவங்க சொல்லல. ஆனா இமாமுடைய கருத்தின் பிரகாரம் பல கருத்துகள் சொன்னாலும் இமாம்னா ஷாஃபி, மத்ஹபு ஷாஃபி, இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க அவருடைய மதுஹபுடைய பிரகாரம் அவங்க செல்லக்கூடிய கருத்து 56 மைல் ஒரு மனிதன் பிரயாணம் செய்யும். 56 மைல் என்ன சொன்னா சுமார் 89 கிலோமீட்டருக்கு அங்கால ஒரு மனிதர் பயணம் போறதா இருந்தா தான் அவருக்கு என்ன செய்யலாம், அவருடைய தொழுகைகளை சுருக்கி சேர்த்து தொழுது கொள்ளலாம் என்று மதுஹபு ஷாஃபி எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. ஆனால் இதை தவிர கருத்துகள் நிறைய இமாம்களுடைய ஃபத்வாக்களும் கருத்துகளும் அதை விட குறைய போனாலும் தொழலாம் என்று கருத்துகள் ஈக்கி. நான் செல்லக்கூடிய கருத்து யாருடைய கருத்து என்றால் மதுஹபு ஷாஃபி, இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கருத்து. எனவே சேர்த்து சுருக்கி தொழக்கூடிய தொழுகைகள், ஒரு மனிதன் லுகருடைய தொழுகை, அசருடைய தொழுகை, இதை சுருக்கி சேர்த்து தொழலாம். அதே மாதிரி மகரிபுடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை என்ன செய்யலாம், சேர்த்து தொழலாம். ஆனால் ஃபஜ்ருடைய தொழுகையை என்ன செய்யலாம், அவருக்கு சுருக்கி, யாருக்கும் சுருக்கி தொழையலாம். அதே மாதிரி மகரிபுடைய தொழுகையும் சுருக்கி தொழையலாம். ஆனா மகரிபுடைய தொழுகை என்ன செய்யலாம், சேர்த்து தொழலாம், ஆனா சுருக்கி தொழையலாம். மகரிப ரெண்டா என்ன செய்யலாம், சுருக்கி தொழையலாம், ஆனா சேர்த்து தொழலாம் என்பதை தான் இஸ்லாம் காட்டித் தருகின்றது. எனவே ஒரு மனிதர் பயணம் போறார் என்றால் முதல்ல இப்போ உதாரணமாக நாங்க கல்லலில் இருந்து நாங்க எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறோம். கல்லல்லிருந்து எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தா கல்லல்ல எங்க வச்சு எங்களுக்கு என்ன செய்யலாம், எங்களுக்கு அந்த தொழுகையை சுருக்கி சேர்த்து தொழையலாம், கல்லல்ல வச்சு தொழையலாம். எங்களோட ஊரை விட்டு நாங்க முதல்ல நாங்க வெளியாகணும். எங்களோட ஊரை விட்டு நாங்க என்ன செய்யணும், வெளியானதுக்கு பின்னால தான் இந்த சுருக்கி தொழுகிறது சேர்த்து தொழுடைய இந்த நிபந்தனைக்குள்ள நாங்க என்ன செய்யறோம், உட்படுறோம். எனவே நாங்க எங்களோட ஊரை விட்டு முதல்ல நாங்க வெளியாகணும். வெளியானதுக்கு பின்னால் எங்களுக்கு என்ன செய்யலாம், எங்களுக்கு எங்களோட தொழுகையை சுருக்கி சேர்த்து தொழலாம். இப்ப நாங்க இங்கிருந்து உதாரணமாக நாங்க லுகருக்கு முன்னால நாங்க வெளியாயிட்டோம். காலைல 10 மணிக்கு நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். நீண்ட பயணம் 100 கிலோமீட்டருக்கு அங்கால நாங்கள் போக போறோம் என்றால் நாங்கள் போற நேரம் எங்களுக்கு லுகருடைய தொழுகையை அசருடைய தொழுகையை சேர்த்து சுருக்கி தொழ இஸ்லாம் அனுமதிக்குது. இதுதான் நல்லது. பிரயாணத்துடைய நேரம் சுருக்கி சேர்த்து தொழுறது தான் அனுமதி, இதுதான் சிறந்தது. இப்ப போறாரு, போற நேரம் அவருக்கு என்ன செய்யலாம், அவருக்கு ஒரு இடத்துல ஒரு பள்ளியில நிப்பாட்டி அவருக்கு லுகரையும் அசரையும் சேர்த்து தொழலாம். இப்ப லுகர் நாளும் தொழுது அசர் நாளும் தொழலாம், பிரச்சனை இல்லை. ஒரே நேரத்துல அசராகல, ஆனால் அவருக்கு என்ன செய்யலாம், அசரை முற்படுத்தி லுகரையும் அசரையும் சேர்த்து தொழலாம், இஸ்லாம் அனுமதிக்கிறது. அப்படி இல்லை, லுகரை சுருக்கி ரெண்டாகவும் அசரை சுருக்கி ரெண்டாகவும் தொழலாம்.
இவர் காலையில 10 மணிக்கு காலையில இருந்து வெளியாகிறாரு. இப்ப 1 மணிக்கு ஒரு இடத்துல போய் தடைஞ்சிக்கிறார். 1 மணி, பகல் 1 மணி. இப்ப லுகருடைய நேரம் ஆகினாச்சு. இப்ப அவருக்கு என்ன செய்யலாம்? லுகரை சுருக்கி ரெண்டாக தொழுது அவர் சலாம் கொடுத்ததுக்கு பின்னால அசரையும் முற்படுத்தி சேர்த்து லுகரோட ஜாயிண்ட் ஆக்கி தொழலாம். லுகர் 2 ரக்காத், அசர் 2 ரக்காத்தாக தொழலாம். அல்லது லுகர் 4 ரக்காத், அசர் 4 ரக்காத்தாக தொழலாம். ஆனா இங்க நாங்க ஞாபகத்துல வச்சு கொள்ள வேண்டிய ஒன்று தான், லுகர் 2 ரக்காத்து நாங்க தொழுது சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால எங்க உள்ளத்துல வரணும், அசரையும் முற்படுத்தி நான் சேர்த்து தொழுகிறேன் என்ற எண்ணத்தை நாங்க எங்க உள்ளத்தை கொண்டு வரணும். அது கொண்டு வந்ததுக்கு பின்னால தான் நாங்க சலாம் கொடுத்துட்டு எலும்பி அசருடைய தொழுகை நாங்க என்ன செய்யலாம், எங்களுக்கு சேர்த்து தொழலாம். அல்லது எங்களோட பயணத்தை நாங்க அப்படியே நாங்க நீட்டி கொண்டு போறோம். நாங்க இங்க 10 மணிக்கு கல்லல்ல ஆரம்பிச்ச பயணம் அப்படியே நாங்க இப்ப மட்டக்களப்பை நோக்கி போய்த்து கொண்டு இருக்கிறோம். இப்ப லுகருடைய தொழுகை தாண்டி அசருக்கும் அதான் சென்னாச்சு. நாங்க என்ன லுகர் தொழல என்றா அசருடைய அதானுக்கு முன்னால நாங்க நியத்தை வச்சுக்கொள்ளணும். லுகரை பிற்படுத்தி அசரோட நான் சேர்த்து தொழுகிறேன் என்று நாங்க அசருடைய அதானுக்கு முன்னாலே இந்த தொழுகை கலாவாக முன்னால நாங்க நியத்தை வச்சுக்கொள்ளணும். இப்ப நாங்க போயிட்டு சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துட்டோம் 5 மணிக்கு. இப்ப அங்க நாங்க உது எடுத்து நாங்க லுகர் 2 ரக்காத் அசர் 2 ரக்காத்தாக லுகரையும் அசரையும் சேர்த்து பிற்படுத்தி தொழுகிறது. நான் நேரப்பட சென்னது அசரை முற்படுத்தி தொழுகிறது. இப்ப நாங்க எங்க பயணத்தை முடிச்சு லுகரை பிற்படுத்தி அசரோட சேர்த்து தொழுகிறது. இதுதான் இஸ்லாம் எங்களுக்கு காட்டித்தர வழிமுறை. அதே மாதிரி மகரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுகிற நேரம் நாங்க மகரிபை வந்து சுருக்கே இல்லை. மகரிபை என்ன செய்யலாம்? சுருக்கே இல்லை. மகரிபை வந்து மகரிபாவை நாங்க தொழுதுட்டு இஷாவை என்ன செய்யலாம்? சுருக்கி 2 ரக்காத்தாக நாங்க தொழலாம். ஆனா இப்ப இங்க நடந்த ஒரு பிரச்சனை, இப்ப இங்க வந்து அந்த சஃபராலியல் தொழுக வந்து அது பிழை, அவங்க தொழுது பிழை. அது நான் சுட்டி காட்டுறதுக்கு எனக்கு டைமும் இல்லை இப்ப. ஆனா அவங்க தொழுது பிழை, சஃபராலி தொழுது வந்து இப்ப பிழை. காரணம் என்னன்னா அவங்க வந்து வந்த பயணம் அவங்க மகரிபுடைய தொழுகை அவங்க தொழுது இல்லை, இஷாவுடைய நேரமும் ஆகினாச்சு. இப்ப அவங்க முதல்ல தொழ வேண்டிய தொழுகை வந்து அவங்க மகரிபுடைய தொழுகை தான் தொழணும். எப்பவுமே எங்களை தர்த்தீப்ல தான் வரும். நாங்க மகரிபுடைய தொழுகை தொழுதுட்டு அதுக்கு பின்னால தான் என்ன செய்யணும், அந்த இஷாவுடைய தொழுகையை அவங்க என்ன செய்யணும், அவங்க தொழுதிக்கணும். அவங்க மகரிப் தொழுது இல்லை யாரும், இஷாவுடைய நேரம் ஆகினாச்சு. இப்ப அவங்க இஷா தொழுகை மகரிபுடைய தொழுகை தொழுது இல்லை. எனவே முதலிடம் மகரிபுடைய தொழுகை. அவங்க மகரிபுடைய தொழுகையை தொழுததுக்கு பின்னால தான் அவங்க என்ன செய்யணும், இஷாவுடைய தொழுகையை தொழணும். எப்ப நாங்க தர்த்தீப் மாறுமெண்டா, இப்ப நான் வந்து ஒரு பள்ளிக்கு போறேன், சஃபராலி நான் ஒரு பயணத்துல இருக்கிறேன், நான் ஒரு பள்ளிக்கு போறேன். இப்ப நான் லுஹர் தொழல, ஆனால் அசருடைய இமாம் ஜமாத் பள்ளியில நடந்து கொண்டீங்க என்றா எனக்கு என்ன செய்யலாம், அந்த இமாம் ஜமாத்ல சேர்ந்து அசருடைய தொழுகை எனக்கு தொழலாமே. இப்ப ஹாதிர்ல நிலைமையில என்ன நடந்து கொண்டீங்க, அசருடைய இமாம் ஜமாத் நடந்து கொண்டீங்க. எனவே இமாம் ஜமாத்தை மிஸ் பண்ணாம அந்த அசருடைய தொழுகை எனக்கு அந்த இமாம் ஜமாத்தாக தொழுதுட்டு சலாம் கொடுத்ததுக்கு பின்னால அந்த லுஹருடைய தொழுகை எனக்கு என்ன செய்யலாம், தொழலாம். இப்ப ஒழுங்கு மாறுது, ஆனா பிரச்சனை இல்லை. ஏன் காரணம், இமாம் ஜமாத்தாக வேண்டி அந்த ஒழுங்கு மாத்தலாம். இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பயணம் போற நேரம் நாங்க வந்து அந்த ஒழுங்காகத்தான் போகணும். மக்ரிப் எங்களுக்கு மிஸ் ஆக இருந்தா மக்ரிபை தொழுதுட்டு தான் நாங்க என்ன செய்யணும், இஷாவை தொழணும். எனவே இந்த மக்ரிப் இஷாவுடைய அந்த தொழுகையில வந்து எங்களுக்கு என்ன செய்யலாம், மக்ரிபை வந்து சுருக்கேலாம், மக்ரிபை மக்ரிபாக தொழுவிட்டு இஷாவை நாங்களுக்கு என்ன செய்யலாம், செய்து தொழலாம். அதே மாதிரி மக்ரிபை எங்களுக்கு பிற்படுத்தி தொழ மேலும் இஷாவை என்ன செய்யலாம், முற்படுத்தி தொழ மேலும். எனவே இந்த சுருக்கி சேர்ந்து தொழுகிற சட்டம் எத்தனை நாளைக்கு எங்களுக்கு பாவிக்கலாம்? ஒரு மனிதன் நீண்ட பயணம் போறாரு, இப்ப இங்கிருந்து போறாரு மட்டக்களப்புக்கு அவருடைய வியாபாரத்துக்கு, வியாபாரத்தை முடிச்சு வரக்காட்டியும் அவருக்கு என்ன செய்யலாம், தொழுகையை சுருக்கி சேர்த்து தொழலாம், பிரச்சனை இல்லை. இப்ப இன்னைக்கு நான் போறேன் மட்டக்களப்புக்கு, ஆனா நான் 3 நாள் தங்கி வாரேன், 3 நாள் பைத்து தங்கி வாரேன். நான் போற விஷயம் முடியல, ஒன்னாம் நாள் முடியல, ரெண்டாம் நாள் முடியல, மூணாம் நாள் முடியல, நாலாம் நாள் முடியல, எனக்கு 4 நாளும் என்ன செய்யலாம், இந்த லுஹர் அசர் மகரிப் இஷா இதை என்ன செய்யலாம், சுருக்கி தொழலாம். எத்தனை நாளுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்குதுன்னா 6 நாள் அனுமதி கொடுக்குது. போற நாள் ஒன்று, வார நாள் ஒன்று, போறதையும் வாரதையும் இல்லாம 4 நாள். போறதையும் வாரதையும் சேர்த்து 6 நாள் இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. இந்த தொழுகையை சுருக்கி சேர்த்து தொழுறதுக்கு அனுமதி. நீங்க அங்கிருந்தாலும் நீங்க பயணத்துல ஈக்கிறீங்க, உங்களுக்கு கிட்ட மஸ்ஜித் ஈக்கி, ஆனா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன செய்யலாம், தொழுகையை சேர்த்து சுருக்கி தொழலாம். இப்ப நீங்க நூறலைக்கு குடும்பத்தோட போயிட்டு ஈக்கிறீங்க, 3 நாள் ஈக்கிறீங்க, உங்களுக்கு என்ன செய்யலாம், உங்களுக்கு தொழுகையை சுருக்கி சேர்த்து தொழலாம். ஆனால் இப்ப உதாரணமாக நீங்க இன்றைக்கு உம்ராவுக்கு போறீங்க, உதாரணமாக இப்ப உங்களுக்கு தெரியும் நான் போற பயணம் இன்றைய போயிட்டு என்ன வேலை முடிஞ்சு வரல, உங்களுக்கு தெரியும் 10 நாள் இருந்துட்டு தான் வாரேன். எனவே போக முன்னால் உங்களுக்கு தெரியும் நான் 10 நாள் அங்க நிற்கிறேன் என்று தெரிஞ்சா இருந்தா உங்களுக்கு இந்த சட்டத்தை உங்களுக்கு பாவிக்கல. நீங்க அந்த பயணம் நீண்ட பயணம் தான், ஆனா போற நேரம் உங்களுக்கு தொழுகையை சுருக்கி சேர்த்து தொழலாம். ஆனா எங்க போக வேண்டிய இடமோ அந்த இடம் போய் அடைஞ்சதுக்கு பின்னால உங்களோட சட்டம் மாறும். இப்ப நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கும் நீங்க என்ன செய்யணும், நீங்க சமூகம் கொடுத்து ஒவ்வொரு தொழுகையும் அந்தந்த நேரத்துல தொழணும். ஏன் காரணம், போக முன்னால உங்களுக்கு தெரியும் நீங்க இத்தனை நாள் தான் போறீங்க, அத்தனை நாளுடைய ஏற்பாட்டுல நீங்க போறீங்க. ஆனா ஒரு பயணம் போறீங்க நீங்க வியாபாரத்துக்காக வேண்டி, இன்றைக்கு முடியும், நாளைக்கு முடியும், நாளான்னைக்கு முடியும் தெரியாது. போன விஷயம் முடிய காட்டி உங்களுக்கு என்ன செய்யலாம், தொழுகையை சுருக்கி செய்து தொழலாம். 6 நாள், 6வது நாள் தாண்டினா உங்களுக்கு அந்த வேலையை செய்யல, அதுக்கு பின்னால் நீங்க நேரத்தை தொழணும். ஆனா போக முன்னாலே உங்களுக்கு தெரியும் நான் இத்தனை நாள் தான் போறேன், 10 நாள் ஒரு மாசத்துடைய ஏற்பாடு, ஹஜ்ஜிக்கு போறேன் ஒரு மாசத்துடைய ஏற்பாடு போயிட்டு முதல் 6 நாளைக்கு சேர்த்து சுருக்கி உங்களுக்கு தொலையலாம். நீங்க போறதே உங்களுக்கு தெரியும் நான் ஒரு மாசம் தான் போறேன், இங்கிருந்து போக காட்டி உங்களுக்கு என்ன செய்யலாம், பயணத்துல சுருக்கி சேர்த்து எல்லாம் தொழலாம். ஆனா அந்த மக்காவை மதீனாவை போயிட்டு அடைஞ்சதுக்கு பின்னால போக வேண்டிய இடத்தை அடைஞ்சதுக்கு பின்னால் அந்த சட்டம் ஓட விட்டும் பெய்த்திடும். அதுக்கு பின்னால ஒவ்வொரு தொழுகைக்கும் நீங்க என்ன செய்யணும், நீங்க வந்து ஒவ்வொரு தொழுகைக்கும் சமூகம் கொடுத்து அந்த நேரத்துக்குரிய தொழுகையை அந்த நேரத்தில் என்ன செய்யணும், தொழுதே ஆகணும். எனவே இது நீண்ட ஒரு பாடம், ஒரு சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இப்படியான விடயங்களை நாங்கள் படித்து எங்களோட வாழ்க்கையில நாங்கள் அமல் செய்யறதுக்கு வல்லநாயகன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
அப்போ இப்போ சொன்னாங்க மாறி டைமுக்கு ட்ரெயின்லேருந்து வர கொழும்புலேருந்து வரப்போ இஷா இல்லை நான் அவங்களுக்கு டெய்லி சேர்த்து சொல்லி தொழில்
அதான் என்னென்ன அந்த கிலோமீட்டர் கணக்கு கொண்டு வைக்கிறேன்னு சொல்லி, அது 89 கிலோமீட்டர்னு சொல்லி.
இது அப்போ 89 சொன்னா இங்கேருந்து கொழும்புக்கு 50 வாரத்துக்கு 50 இருக்கா?
இல்லை, அப்படி இல்லை, ஒரு இதுக்கு தான் பார்க்குறேன்.
One day.
One
One day.
way தான் பார்க்குறேன். ஆனால் இப்போ அது வந்து ஷாஃபி மதஹபு ஷாஃபியுடைய கருத்து தான் அது. ஒரு மனிதன் 89 கிலோமீட்டருக்கு அங்கால பயணம் போறதா இருந்தால் தான் அவருக்கு என்ன செய்யலாம், சேர்த்து சுருக்கி தொழலாம். ஆனால் வேற இமாம்களுடைய ஃபத்வாக்களும் கருத்துக்களும் நீக்கி அதை விட குறைஞ்ச தூரம் என்ன செய்யலாம், சுருக்கி சேர்த்து தொழலாம். என்ன கருத்து வந்து மத்ஹபு ஷாஃபி, இலங்கை நாட்டில் அதிகமான பின்பற்றக்கூடிய ஒரு மத்ஹபு ஷாஃபி, அவருடைய கருத்தை தான் நான் உங்களுக்கு முன் வச்சுக்கிறேன். அது இல்லாம கருத்துக்களும் நீக்கி இல்லைன்னு இல்லை, அதை விட குறைஞ்ச கிலோமீட்டர் சாதாரண ஒரு தூரத்தை சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, சுருக்கி சேர்த்து தொழலாம்னு சொல்லி.
ஒரு இடத்துல தமிழ் இல்லை.
அலி.
ஒரு இடத்துல தமிழ்.